வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். JEE இல்லாமல் வானூர்தி மற்றும் விண்வெளி தொழில்நுட்பத்தில் ஆன்லைன் PS படிப்பை சென்னை IIT அறிமுகப்படுத்தியுள்ளது. தமிழ்நாட்டில் SIR பணிகள் இன்றுடன் நிறைவடைய உள்ள நிலையில் வருகின்ற 17ஆம் தேதி இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியாக உள்ளது. தமிழகத்தில் இன்று முதல் வருகின்ற 13ஆம் தேதி வரை சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் உட்பட 14 மாவட்டங்களில் பனிமூட்டம் நிலவும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு 560 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 1,16,640 ரூபாயாகவும் ஒரு கிராம் 14,580 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனையடுத்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை ஒரு கிராம் 300 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. டாக்டர் MGR மருத்துவ பல்கலைக்கழகத்தில் அரசு செவிலிய பட்டமளிப்பு விழாவில் அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் கலந்து கொண்டார். ராணிப்பேட்டையில் அமைக்கப்பட்டுள்ள டாடா நிறுவனத்தின் ஜாக்வார் கார் உற்பத்தி ஆலையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்தார். சென்னை மெட்ரோ ரயில் திட்டம் கட்டம் 2 வழித்தடம் 4இல் கழுகு என பெயரிடப்பட்ட சுரங்கம் தோண்டும் இயந்திரம் வெற்றிகரமாக பணியை முடித்து திருமயிலை நிலையத்தை வந்தடைந்தது. தமிழ்நாட்டில் நெல்லை, திருச்சி, தருமபுரி, வேலூர், ஈரோடு மற்றும் திருவண்ணாமலை ஆகிய 6 மாவட்டங்களில் கூடுதலாக புதிய செவிலியர் கல்லூரிகள் தொடங்கப்படும் என்று அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் தெரிவித்துள்ளார். தவெக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் இன்று காணொலி வாயிலாக நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜப்பான் நாடாளுமன்ற தேர்தலில் சனாயே டகாய்ச்சி அவர்கள் தலைமையிலான ஆளுங்கட்சி மாபெரும் வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சியை பிடித்துள்ளது. குரூப் 2, 2A தேர்வுகள் மார்ச் 15ஆம் தேதி காலையில் நடைபெற உள்ளதாக TNPSC அறிவித்துள்ளது. உலகம் உங்கள் கையில் எனும் திட்டத்தின் கீழ் 2040 கல்லூரி மாணவர்களுக்கு மடிக்கணினிகளை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் வழங்கினார். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பிப்ரவரி 27ஆம் தேதி இஸ்ரேல் பயணம் மேற்கொள்ள உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. தூய்மை பணியாளர்கள் உணவு திட்ட விரிவாக்கத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். தெருநாய்கள் கடித்து உயிரிழக்கும் ஆடுகளுக்கு இழப்பீடு தரப்படும் என்று அமைச்சர் முத்துசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார். செனாப் நதியின் குறுக்கே நீர்மின் நிலையம் அமைப்பதற்கு 5129 கோடி ரூபாய் மதிப்பிலான டெண்டரை வெளியிட்டுள்ளது மத்திய அரசு. சென்னையில் 13 கோடியே 56 லட்சம் ரூபாயில் நவீன வசதிகளுடன் முதல்வர் திருமண மாளிகை திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இந்தியாவை உலகத்துடன் இணைப்பது தமிழ் என்று மலேசியாவில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் புகழாரம் சூட்டியுள்ளார். தமிழ்நாட்டிற்கான ரயில்வே திட்டங்களுக்கு முழுமையான நிதியை உடனடியாக விடுவிக்க கோரி பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார். 5 ஆண்டுகளுக்கு பிறகு வருகின்ற ஜூன் மாதம் முதல் சென்னை மறைமலை நகர் ஆலையை அமெரிக்காவின் ஃபோர்டு நிறுவனம் மீண்டும் செயல்பாட்டிற்கு கொண்டு வருகிறது என்று தகவல் வெளியாகியுள்ளது.
இந்தியா மற்றும் அமெரிக்கா இடையிலான வர்த்தக ஒப்பந்த கூட்டறிக்கையின்படி அமெரிக்காவிலிருந்து அடுத்த 5 ஆண்டுகளில் 45 லட்சம் கோடி பொருட்கள் இறக்குமதி செய்யப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வருகின்ற மே 3ஆம் தேதி நீட் நுழைவுத் தேர்வு நடைபெறும் என்று தேசிய தேர்வு முகமை அறிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் திட்டமிட்டபடி வருகின்ற 17ஆம் தேதி இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும் என்றும் புதிய வாக்காளர்களுக்கான அடையாள அட்டைகள் விரைவில் தபாலில் அனுப்பி வைக்கப்படும் என்றும் தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. சத்தீஸ்கரில் ஒரே நாளில் 51 நக்சலைட்டுகள் சரணடைந்துள்ளனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை கோட்டத்தின் 48 புறநகர் ரயில் நிலையங்களில் நவீன டிஜிட்டல் அறிவிப்பு பலகைகள் பொருத்தப்பட்டுள்ளன. ராமநாதபுரத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட பயனாளர்கள் 2151 பேருக்கு 1,10,00,000 ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. சென்னையில் 474 இடங்களில் 5176 கழிப்பிட இருக்கைகளுடன் இலவச ஒப்பனை அறைகள் அமைக்கப்பட்டுள்ளதாக மாநகராட்சி தெரிவித்துள்ளது. இந்தியா மலேசியாவுடன் பாதுகாப்பு மற்றும் பொருளாதார உறவுகளை மேம்படுத்த விரும்புவதாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார். கானாடு காத்தானில் 61 கோடி ரூபாயில் கட்டப்பட்டுள்ள வேளாண் கல்லூரியை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்தார். தேங்காய் மதிப்பு கூட்டுதல் மற்றும் பொருட்கள் தயாரித்தல் தொடர்பான பயிற்சி வருகின்ற 10ஆம் தேதி முதல் 3 நாட்கள் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மதுரையில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பங்கேற்கும் பொதுக்கூட்டம் மார்ச் 1ஆம் தேதிக்கு மாற்றப்பட்டுள்ளதாக தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் தெரிவித்துள்ளார். திருப்போரூர் கந்தசாமி சுவாமி கோவிலுக்கு சொந்தமான 700 கோடி ரூபாய் மதிப்புடைய 230 ஏக்கர் நிலம் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு இடைக்கால பட்ஜெட் வருகின்ற பிப்ரவரி 17ஆம் தேதி நடைபெறும் என்று சபாநாயகர் அப்பாவு அவர்கள் அறிவித்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்றும் நாளையும் மலேசியாவிற்கு பயணம் மேற்கொள்ள உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. தருமபுரியில் 39 கோடியில் கட்டப்பட்ட புதிய பேருந்து நிலையத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் காணொலி வாயிலாக திறந்து வைத்துள்ளார். மத்திய கைலாஷ் மேம்பாலத்தை வருகின்ற 16ஆம் தேதி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைக்க உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. குடியரசு நாள் விழா அலங்கார ஊர்திகளின் அணிவகுப்பில் வெற்றி பெற்ற துறைகளுக்கு கேடயங்களை வழங்கிய சிறப்பித்தார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். டார்ஜிலிங் மலை ரயில் சேவையானது 2025ஆம் ஆண்டில் 24 கோடியை வருவாயாக ஈட்டியதாக தகவல் வெளியாகியுள்ளது. 1238 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள 9696 அடுக்குமாடி குடியிருப்புகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்தார். 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பிற்கான செய்முறை தேர்வுகள் வருகின்ற 23 மற்றும் 9ஆம் தேதி தொடங்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஈசா மகா சிவராத்திரியை முன்னிட்டு புதுச்சேரியில் ஆதியோகி ரத யாத்திரை வருகின்ற 8ஆம் தேதி முதல் 3 நாட்கள் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் 7 கூட்டு குடிநீர் திட்டங்கள் தொடங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை சார்பில் மொத்தம் 3511 கோடி ரூபாய் செலவிலான 183 முடிவுற்ற திட்டப்பணிகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்தார். வருகின்ற 9ஆம் தேதி தமிழ்நாட்டில் 2 மிகப்பெரிய கார் நிறுவனங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைக்க உள்ளார் என்று TRB ராஜா அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் புதிய தொழிற்பேட்டைக்கு பிப்ரவரி 22ஆம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அடிக்கல் நாட்ட உள்ளார் என்றும், மேலும் இதன் மூலம் 50,000 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. என் கனவு என் எதிர்காலம் என்ற புதிய இணையதளத்தின் வாயிலாக தமிழ்நாடு இளைஞர்களின் கனவை பதிவு செய்ய தமிழ்நாடு அரசு அழைப்பு விடுத்துள்ளது. கன்னிகாபுரம் விளையாட்டு மைதானம் வருகின்ற 20ஆம் தேதிக்குள் பயன்பாட்டிற்கு வரும் என்று அமைச்சர் PK Sekarbabu அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். உயர்கல்வியின் கிரீடமாக அண்ணா பல்கலைக்கழகம் திகழ்கிறது என்று உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் அவர்கள் தெரிவித்துள்ளார். 34,237 கோடி ரூபாய் மதிப்பிலான 15 முதலீட்டு திட்டங்களுக்கு அமைச்சரவைக் கூட்டத்தில் ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் TRB ராஜா அவர்கள் தெரிவித்துள்ளார். அங்கன்வாடி மையங்களுக்கு வருகின்ற மே 1ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை கோடை விடுமுறை அளித்து தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. நீலகிரி மாவட்டத்தில் குந்தா மற்றும் பந்தலூர் ஆகிய 2 புதிய ஊராட்சி ஒன்றியங்களை உருவாக்கி அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. குலசேகரப்பட்டினம் ஏவுதளத்திலிருந்து வருகின்ற 2027ஆம் ஆண்டு முதல் ராக்கெட்கள் ஏவப்படும் என்று இஸ்ரோ தலைவர் நாராயணன் அவர்கள் தெரிவித்துள்ளார். இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.